அனைவருக்கும் வணக்கம். சிறை படம் பார்த்தோன்னே வெளியே வந்து டேரக்டரை பார்த்து கை கொடுத்து நீங்கள் யாரோட அசிஸ்டன்ட் தான் கேட்டேன். ஃபர்ஸ்ட் வெற்றி சார் அசிஸ்டன்ட்னு சொன்னாங்க. நிச்சயமாக வெற்றிமாறன் ஸ்கூலுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான டேரக்டர் நீங்கள் சினிமா கொடுத்துருக்கீங்க சார். ஏன்னா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு director's film, out and out director's film. அந்த மாதிரி வந்து ஒரு பர்ஃபெக்ஷன். அது அஹ், எப்படி சொல்கிறேன், அதாவது நட்சத்திர தேர்வுகள், அவங்கள்ட்ட வேலையை வாங்கின விதம், ஒரு ஒரு ஆர்டிஸ்டோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாத்துலேயும் எனக்கு டேரக்டர் முகம் தான் தெரிஞ்ச மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். இன்னைக்கு வந்து அஹ், அக்ஷய் வந்து இப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னா நிச்சயமாக அது சுரேஷ் இல்லாமல் நடக்கலைன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு புதுமுகத்தை, பெரிய அனுபவம் இல்லாத ஒருத்தரை கொண்டாந்து இவ்வளோ பெரிய பர்ஃபார்மன்ஸ் பண்ண வச்சு இன்னைக்கு வந்து அக்ஷய்ன்ற ஒரு அற்புதமான நடிகரை கொண்டாந்து தமிழ் சினிமாவில் கொடுத்துருக்காரு. ஆல் the best Akshay. கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப பெருசாக வருவீங்க. ஆஹ் இதுக்கப்புறம் கூட நிறைய நல்ல இந்த மாதிரி மென்மையான காதல் படங்களை பண்ணுங்க. உடனே ஜிம்முக்கு போயிட்டு ஆக்ஷன் படம் ஆரம்பிச்சிடாதீங்க. ஆனால் அற்புதம், வாழ்த்துக்கள். அஹ் சுரேஷ், கண்டிப்பாக வந்து தமிழ் சினிமாவில் ஒரு அஹ், அற்புதமான இடத்த பிடிச்சிருக்கீங்க. நீங்கள் இன்னும் நிறையா பெருசாக வரணும், என்னுடைய வாழ்த்துக்கள். அதில் முக்கியமான பங்கு தமிழ் சாருக்கு இருக்கு. அவருடைய கதை, அவர் கொடுத்த அந்த டீட்டெயில்ஸ் என்ன இருந்தாலும் அதெல்லாம் வந்து ரெண்டு பேத்துக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இந்த படத்தை ரொம்ப அழகாக கொண்டு வந்து நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேருக்கு ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருக்கிற மரியாதை தான் வந்து இந்த படத்தை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு இந்த இடத்துல நமக்கு தெரியுது. ஆஹ் விக்ரம் பிரபு அவருடைய கம்பீரம் ம- மறக்கவே முடியல. ஆஹ் இது வரைக்கும் எந்த படத்துலையும் விக்ரம் பிரபு பார்க்கும்போது அந்த பிரபு சார் மனசுல வந்ததே இல்லை. இந்த படத்துல எங்கேயோ பிரபு சார் இருக்கிற மாதிரி தெரிஞ்சு, அந்த ஒரு கம்பீரம் இருந்துச்சு அவர்கிட்ட. ரொம்ப அழகான படம். ஜஸ்டின் பிரபாகர் ரீ ரெக்கார்டிங் சான்ஸே இல்லை, எக்ஸலண்ட்டாக பண்ணியிருந்தீங்க. ஆஹ் மாதேஷோட ஃபோட்டோகிராஃபி ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. எல்லாமே இயல்பா, அதாவது நான் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் சினிமாவெல்லாம் மறந்துட்டு அப்படியே அந்த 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 அதையே அந்த அவங்களோட போயிட்டு நாமளும் அவங்களோடய சுற்றிக்கிட்டு அந்த மாதிரி ஒரு ஒரு அற்புதமான ஒரு சினிமா அனுபவம் கொடுத்தீங்க அந்த படத்தில். அதில் ப்ரொடியூசர் லலித் வந்து என்னுடைய மிகப்பெரிய மரியாதைக்குரிய நண்பர். ஏன்னா சினிமா வந்து ஒரு நல்ல பேஷனேட்டாக ஸ்ட்ரிக்டாக பண்ணுற ப்ரொடியூசர். நாங்களாம் ஸ்ட்ரிக்டான ப்ரொடியூசரே கிடையாது. ஆனால் வந்து அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான ப்ரொடியூசர். அது ரொம்ப நல்லது கூட. உங்கள்கிட்ட தான் நிறைய கற்றுட்டு இருக்கோம் நாங்கள் இப்போ. ஆஹ் லலித் சாருக்கும் அவருடைய என்டையர் டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக தமிழ் சினிமாவின் வரலாற்றில் சிறந்த படங்களை பட்டியலிடும் பொழுது நிச்சயமாக அது வந்து சிறை அந்த இடத்தை நிச்சயமாக பிடிக்கும். ஆஹ் அந்த படத்தில் நடித்த மற்ற அந்த ஹீரோயின், அந்த பொண்ணு ரொம்ப அற்புதமாக இருந்தது. அந்த ஒரு அந்த மாதிரி அந்த குழந்தை முகம் ரொம்ப அழகாக அந்த படத்தை ஹெல்ப் பண்ணுச்சு. ஓவரால் மொத்த எல்லாத்துக்குமே இந்த டீமில் பர்ஃபார்ம் பண்ண அவ்வளோ பேருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். சிறை ஒரு மாபெரும் வெற்றி படமாக அமையணும். நம்முடைய மீடியா நண்பர்கள் அத்தனை பேரும் இதுக்கு ஒத்துழைக்கணும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி, நன்றி சார்.
நான் தயாரித்த படம் ரிலீஸ் ஆனதும் ஆஹ், நான் வந்து ப்ரொடியூசர் ஆகணும்னு நினச்சதே கிடையாது. ஆஹ், ஏதோ ஒரு விதத்தில் சரியாக டைரக்டர் ஆக முடியாதனால எனக்கு இருந்த ஏதோ ஒரு ஆஹ், எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி நான் தயாரிப்பாளராக இருக்கேன்னு நினைக்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி என்னை நம்பி ஒரு மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்து என்னை ரொம்ப மரியாதையாகவும் கண்ணியமாகவும், ஆஹ், நான் ஒரு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தவன் தான். அந்த இதுக்கு என்னை ஒரு நாள் கூட என்னை ஒரு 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 சாதாரண ஒரு ஆளாக ட்ரீட் பண்ணாமல் ரொம்ப என்னை மரியாதையாகவும் ரொம்ப கண்ணியமாகவும் ட்ரீட் பண்ண seven screen studio Lalit sir அவர்களுக்கு என்றைக்குமே என்னோட மரியாதையும் இதுவும் இருக்கும். Thank you sir. இது ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி தான். ஏன்னா அக்ஷய் ஸ்டேஜில் பேசும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இவ்வளோ வளர்ந்து இப்படி பேசுகிறாருன்னு பார்க்கறதுக்கு. அக்ஷய் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு துக்ளக் தர்பார் படத்தில் வந்து ஒரு ஷார்ட் நடிச்சார். ஒய்எம்சியில் தான் எடுத்தாங்க. அது இன்னும் ஞாபகம் இருக்கு, ஒரு செவன் எயிட் இயர்ஸ் பிஃபோர். அப்போ வந்து ரொம்ப விளையாட்டுத்தனமாக அவர் நடிச்சிருந்தாரு. நான் ஓகே, அது ஒரு படம் இந்த மாதிரி சின்னதாக நடிச்சிட்டு அதுக்கப்புறம் பெரு- வருவாரா நடிப்பாரான்னு தெரியல அப்படிதான் இருந்தேன். ஆம், அதுக்கப்புறம் இப்படி ஒரு ஜேர்னி வந்து இந்த மாதிரி ஒரு படத்தில் வந்து அக்ஷய் டெபு ஆகுறது வந்து அஹ், ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. வாழ்த்துக்கள் Akshay, very very happy for you, congrats. நான் அஹ், இவ்வளோ அஹ், இவங்க இருக்கும்போது என்னை பேச கூப்பிடுவார்னு எதிர்பார்க்கல. நான் ஃபர்ஸ்ட் ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது போனாவே பேச மட்டும் கூப்பிட்றாதீங்க அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆயிடுவேன். இங்கே வந்தோடனே கேட்டார். இருந்தாலும் நான் சார் பேசணும், ஏன்னா சாருக்காகவும் நான் படம் பார்த்துட்டேன், அதனால பேசணும் அப்படின்னு நினச்சி தான் மேடையில் இருந்தேன். அஹ் ஒரு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கூட டைம் எடுத்து பேசிடுறேன். ஏன்னா மெயினாக வந்ததுக்கு காரணம் லலித் சார். அதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த படம், இந்த படத்தை பற்றி பார்த்ததுலேருந்து எவ்ரிடே எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்கோம். அஹ் அஹ் அந்த படம் முடிச்சுட்டு டைரக்டர்ஸ் எல்லாமே போய் ஒரு டீ கடையில் நின்று ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஒரு படத்தை பற்றி பேசணும். ஒரு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு படத்தை பற்றி இவ்வளோ நாள் பேச முடியுதுன்றதே ஒரு ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஸோ முக்கியமாக லலித் சார், அவர் நீங்கள் பேசும்போது பார்த்துருப்பீங்க, எவ்வளோ சாஃப்டாக, எவ்வளோ பண்பாக, எவ்வளோ கிரவுண்டடாக, எவ்வளோ ஏதோ ரொம்ப கிரவுண்டடான ரொம்ப ஹம்பிளான பேக்ரவுண்ட்லேருந்து வரவர் தான். அவங்க அப்பா ஆல்ரெடி ஒரு ஒரு பெரிய லெவலில் அங்கே இது இருந்தாலும் அவரோட சொந்த முயற்சியில் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு, அவர் டென்த்துக்கு மேலே படிக்கலன்னு நினைக்கிறேன் சார் வந்து. அதுக்கப்புறம் எனக்கு தெரியும் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காருன்னு. அவர் சென்னையில் வந்தப்போ இங்கே நிறைய ஏரியாவில் போய் பால் போட்டிருக்காரு அஹ் நிறைய வீடுங்களுக்கு. அப்புறம் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட சொந்த முயற்சியில், அப்பாவை நம்பி ஃபேமிலி நம்பி வராமல் அவர் சொந்த முயற்சியில் வளர்ந்து இப்போ ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளராக இப்படி வந்திருக்காரு. அது தமிழில் மிகப்பெரிய படங்களா, அஹ், மிகப்பெரிய ஸ்டாராக இருக்கிற விஜய் சார் கூட பேக் டு பேக் ரெண்டு படங்கள் பண்ணி இவ்வளோ பெரிய இடத்துல வந்திருக்காருன்னா அவரோட ஹம்பிள் ஒரு கிரவுண்டடான இடத்துல இருந்து அவரோட முயற்சியால் வந்திருக்கிறது தான் அது. அவர் எவ்வளோக்கு எவ்வளோ ஹம்பிள் சாஃப்டாக இருக்காரோ அவ்வளோக்கு எவ்வளோ ஸ்டபனான, ரொம்ப அடமெண்ட்டான, ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு ஒரு ஃபாதர் மட்டும் இல்லை, ஒரு ஒரு ப்ரொடியூசர் தான். ஒரு ஒரு பைசாவையும் அப்படியே பேப்பரில் எடுத்து நோட் பண்ணிப்பார். ஓகே, இப்படி தான் பேசியிருக்கோம், இதுதான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நோட் பண்ணிப்பார்.
அவர் எடுக்கிற டிசிஷன் வந்து ஒரு படத்தில் ஒரு இன்வால்வ் ஆகுறாரு, அவர் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணி இறங்குறாருனாவே கண்டிப்பாக அந்த படத்தை ப்ராப்பராக அவரால் எடுத்து கரெக்டாக முடிச்சு டெலிவரி பண்ணிட முடியும் அப்படின்னா தான் அந்த படத்துக்குள்ள அவர் இறங்குவார். இல்லாட்டி கண்டிப்பாக அந்த படத்தை அவர் தொடவே மாட்டார். ஸோ இந்த படம் அவர் எடுத்து பண்றாருன்னும் போதே அவர் வெறும் பையனுக்காக மட்டும் பண்ணல, அவர் கண்டிப்பாக இது வியாபாரமாகவும் பிஸ்னஸாகவும் இதை எல்லா விதத்துலையும் கரெக்டாக இருந்தால் தான் சொல்லுவார் எனக்கு தெரியும். அந்த விதத்துல இந்த படம் ஆல்ரெடி மிகப்பெரிய சக்சஸ். ஏன்னா இப்ப இருக்கிற நிலைமையில ஒரு ரிலீஸுக்கு முன்னாடி ஒரு சேட்டலைட் டிஜிட்டல் முடியறது எவ்வளோ ஒரு சிரமமான விஷயம்னு இங்க இருக்கிற எல்லா தயாரிப்பாளருக்கும் தெரியும். அந்த விதத்துல வாழ்த்துக்கள் சார், மொத்த டீமுக்கும் வாழ்த்துக்கள். இப்படி ஒரு நல்ல ஒரு ஒரு நாய்ஸ் கிரியேட் பண்ணி இப்படி ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு ஒரு ஸ்ட்ராங் ரிலீஸ்க்கு போகிறதுன்றது. அப்புறம் படம் இந்த வருஷத்துல என்னைய பொறுத்த வரைக்கும் the best film அப்படின்னு என்னைய ஒரு படம் சொல்ல சொன்னா கண்டிப்பா நான் சிறை தான் சொல்லுவேன். அது வந்து லலித் சார் படம், அக்ஷய் நடிச்சிருக்காருன்றதுக்காக கண்டிப்பா கிடையாது. இந்த வருஷத்தோட ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடண்டாக சொல்லலாம் the best debut வந்து சுரேஷ் ராஜ்குமார் அவர்கள் தான். என்னைய பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், நான் நம்ம படம் பார்த்துட்டு இருக்கோம், அதை வச்சு ஒரு ஆடியன்ஸாக இருந்து நான் சொல்றேன், ஒரு சினிமாவில் இருக்கிறவங்களா சொல்ல. ஏன்னா ஒரு ஒரு ஆடியன்ஸாக போய் பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு மூணு நாலு விதமாக போய் பார்க்கணும்னு இருப்பாங்க. எனக்கு வந்து இந்த படத்துல எவ்வளோ என்டர்டெய்னிங்காக இருக்குது இதெல்லாம் வேணாம், எனக்கு என்ன இந்த படத்துல இருந்து கருத்து சொல்ல போறாங்க, இந்த படத்துல இருந்து எனக்கு டேக் அவே என்ன, இது இந்த படம் என்ன அரசியல் பேசுது அப்படின்றதுக்காக ஒரு செக்டர் பார்க்குறாங்கன்னா இது நூறு சதவீதம் ஒரு சரியான அரசியல் பேசுற ஒரு ஒரு உங்களை பொலிட்டிக்கலா இன்னும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துற ஒரு முக்கியமான டாபிக் எடுத்து ரொம்ப போல்டா ஸ்ட்ராங்கா பேசுற ஒரு படமா இருக்கும். ஸோ உங்களுக்கு நிச்சயமா இந்த படம் ரொம்ப பிடிக்கும். சில பேர் வந்து ஒரு மெஜாரிட்டி ஆஃப் ஆடியன்ஸ் வந்து எனக்கு என்ன கருத்து சொல்றாங்க அதெல்லாம் முக்கியமே இல்லைப்பா, தேட்டரில் போனால் கிரிப்பிங்காக இருக்குமா, டைம் எனக்கு வந்து பயங்கர என்டர்டெய்னிங்காக இருக்குமா அப்படின்னா அந்த விதத்துலையும் இந்த படம் வந்து உங்களை கண்டிப்பாக திருப்திப்படுத்தும். ஏன்னா அவ்வளோ ஒரு செகண்ட் கூட உங்களை வந்து எந்த இடத்துலையும் டீவியேட் பண்ண விடாமல், டிஸ்ட்ராக்ட் பண்ண விடாமல் அந்த ஃபுல் ரன் டைமும் கிரிப்பிங்காக ஒரு என்டர்டெய்னிங்காக வச்சிருந்தது இந்த படம். அந்த விதத்துலையும் அவங்களையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுவோம். அப்புறம் இன்னொரு சில ஆடியன்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து எனக்கு என்ன பண்ணலாம் வேணாம், என்ன டியூரேஷன், இப்போ அந்த சென்சார்லேயே வந்துடுது டியூரேஷன் எவ்வளோன்னா அதுக்காக மட்டுமே நான் போய் படம் பார்க்கணும்னா ரொம்ப கிறிஸ்பியான ரொம்ப ஒரு ஒரு ஷார்ட் ரன் டைம்ல இவ்வளோ எல்லா அம்சத்தோடையும் சேர்ந்து ஒரு கொடுக்குற ஒரு படமாகவும் சரியா இருக்கும். ஸோ அந்த எல்லா விதத்துலேயும் ஒரு படம் கரெக்டாக அமையுதுன்றது ரொம்ப ரேர். ஸோ அந்த விதத்துல இது மூணு விஷயத்துலையுமே பர்ஃபெக்டாக சரியாக வந்து அமைஞ்சிருக்கு. பர்டிகுலராக சுரேஷ் பிரதர் அவங்க பற்றி சொல்லணும், எனக்கு அவர் பரிச்சயமே கிடையாது. படம் பார்த்துட்டு அப்புறம் தான் நான் அவரை பே பேசுகிறேன். இது இந்த படம் பார்க்குற யாருமே இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஃபிலிம் டைரக்டர் படம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு strong strong control over the craft Extraordinary casting. நான் விக்ரம் பிரபு சார், அக்ஷய் அவங்கள மட்டும் சொல்ல, நடிச்சிருக்கிற அந்த அந்த ஃபீமேல் கதாபாத்திரம் ஏற்று நடிச்சிருக்கிற அவங்க ரெண்டு பேர் மூணு பேராக இருக்கட்டும், அவங்களோட அக்காவா ரோல் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அப்புறம் அந்த கூட வர போலீஸ் ஆஃபீஸர்ஸாக இருக்கும், அவங்க மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன ரோல், அதில் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபராக ஒருத்தர் வருவார், அவர் ஒரு சீன் தான் வருவார், அவரோட முகங்கள்ல இருந்து, அப்புறம் ஜெயிலில் வந்து ஒருத்தர் சோப்பு எடுத்து கொடுப்பாரு, அவரோட இருந்து, இந்த மாதிரி ஒரு ஒரு கேஸ்டிங்கும் ப்ரில்லியண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அதில் நடிச்சவங்க எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ இந்த படம் வந்து வெரி ஃபர்ஸ்ட் சீன் உங்களை வந்து ஒரு ஒரு அரெஸ்ட் பண்ணிடும். நம்ம ரொம்ப போய் உட்காந்து ஓகேப்பா ஒரு படம் ஆரம்பிக்கிறது கொஞ்சம் டைம் எடுக்கும்னு உட்காந்து உங்களை ஃபர்ஸ்ட் ஃப்ரீம்ல ஃபர்ஸ்ட் சீன்ல கட்டி போட்டாங்க. அது ஸ்டண்ட் வந்து பிசி ஸ்டன்ட்ஸ்னு போட்டிருந்தார், அவர் பேர் தெரியல, அவர் ஒரு எக்ஸ்ட்ரானரி ஒர்க். அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டண்ட்லேயே வந்து நம்மளை அப்படியே அரெஸ்ட் பண்ணி உட்கார வச்சிட்டாரு. ஸோ அவருக்கும் entire team, Tamil brother Suresh sir, அவர் வெற்றி சார்ட்ட வந்து வராங்கன்னும் போது கண்டிப்பாக இது பொலிட்டிக்கலி கரெக்டான ஃபிலிமாக இருக்கும்னு நிச்சயமாக தெரியும், அதில் டவுட்டே கிடையாது. எனக்கு ஒரு ஒரே ஒரு அந்த ஒரு இதுதான், ஓகே வெற்றி சார் டீம்லேருந்து ஒருத்தவங்க வந்து படம் பண்ணுறாங்க, எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலான்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட மட்டும்தான் போய் பார்த்தோம். பட் எல்லா விதத்துலையும் நம்மளோட எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஒரு படி மேலே போய் அதை என்கேஜ் பண்ணுற படமாக இருந்தது. ஏன் நான் பொலிட்டிக்கல் கரெக்ட் ஃபிலிம் அப்படின்லாம் சொல்கிறேன்னா, ஒரு செவன்டி ஃபைவ் இயர்ஸ் இவ்வளோ வருஷமாக தமிழ் சினிமா இருந்துட்டு இருக்கு அப்படின்னா, இதில் எவ்வளோ படத்தில் வந்து புரோட்டாகனிஸ்டோ இல்லை கதையோட மைய பாத்திரமா இருக்கிறவங்க வந்து ஒரு ஒரு இஸ்லாமிய பேரோட கடைசியாக எந்த படம் பார்த்தாலும் எனக்கு மெயின் ஸ்ட்ரீம் ஃபிலிம்ல மாநாடு தான் ஞாபகம் இருக்கு. ஏ நம்ம அதுவே ரொம்ப ஒரு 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 முஸ்லீம் கேரக்டரை ஒரு மையப்பகுதியில் இருக்கிற ஒரு கேரக்டர் பேரா வைக்கிறதே ஒரு பெரிய இதுவாக இருக்கிற பட்சத்தில் வெறும் பேரா மட்டும் இல்லாம அவங்க அவங்களோட ஃபேஸ் பண்ற விஷயத்த ப்ரீச்சியா சொல்லாம ரொம்ப கிரிப்பிங்கா ஒரு ஆடியன்ஸ் ஃப்ரெண்ட்லியா சொன்ன இந்த படத்துக்கு thanks Suresh for இந்த படம் கொடுத்ததுக்கு ஒரு ஆடியன்ஸா ரொம்ப நன்றி. லலித் சார், தானு சார் சொன்னாரு இந்த படம் வந்து உங்களோட ஒரு ஒரு இதில் மகுடமாக இருக்கும்னு. நீங்கள் எவ்வளோ பெரிய படங்கள்லாம் பண்ணிட்டீங்க, பட் ஒரு இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு பதினஞ்சு வருஷம் கழிச்சு நம்மளோட ஃபிலிமோகிராஃபி எடுத்து பார்க்கும்போது கண்டிப்பாக சிறை வந்து என்றைக்குமே உங்களை ஒரு பெருமைப்படுத்துகிற படமாக இருக்கும். அதனால இது பாக்ஸ் ஆஃபீஸ் பண்ணாலும் இது பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் நம்ம தமிழ் ஆடியன்ஸ் மாதிரி எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் பெஸ்ட் ஆடியன்ஸ்னா தமிழ் ஆடியன்ஸ்னு வெற்றி சார் சொல்லுவார் நிறைய இதில், அதுதான் உண்மை. கண்டிப்பாக இந்த படம் ஆடியன்ஸ் வந்து கொண்டாடுவாங்க. அண்ட் என்றைக்குமே உங்களுக்கு ஒரு இது பேர் கொடுக்குற படமாக இருக்கும் சார். அப்புறம் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும்போது ஒர்க் பண்ணும்போது நான் நினச்சிட்டே இருப்பேன் ஏன் இப்படி இருக்கார் அப்படின்னு. இப்போ ப்ரொடியூசர் ஆகிட்ட அப்புறம் ரொம்ப இப்போ புரியுது சார் ஏன் ஸ்ட்ரிக்டாக இருந்தீங்க என்னன்னு. ஏன்னா ஒரு ப்ரொடியூசராக இங்கே நீங்கள் ஒரு ஒரு ஜெயிக்கணும், ஒரு பேர் எடுக்கணும்னா, ஒரு நடிகர்னா ஒரு வெற்றி கொடுத்து ஒரு நல்ல படம் நடித்து பேர் எடுத்துடலாம், ஒரு இயக்குனர்னா ஒரு நல்ல படம் எடுத்து வெற்றி படம் கொடுத்து பேர் எடுத்துடலாம். இங்கே நீங்கள் ப்ரொடியூசர்னா எவ்வளோ வருஷம் இங்கே சர்வைவ் ஆகுறீங்க, எத்தனை வருஷம் இங்கே ஒரு படம் கம்பெனி ரன் ஆகிட்டு இருக்குன்றதை வச்சு மட்டுமே இருக்கிற மாதிரி அப்படி ஒரு நிலைமையில இங்க எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் ஒருத்தங்க ஒரு ரெண்டு மூணு பேர் தான் கண்ணிலே தெரியுறாங்க. ஒன்னு தானு சார், ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேல இங்க சர்வை பண்ற ஒரு கேம்ல இருக்காருன்னா ஆச்சரியமா இருக்கு. படம் ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சது எப்படி ஒருத்தர் இங்க இந்த இதுக்கு நடுவில் ஒரு நாற்பது வருஷம் சர்வை பண்ணி இப்படி பண்ணிட்டு இருக்காருன்னு. அதே மாதிரி சத்யஜோதி தியாகராஜன் சார், அஹ் இந்த மாதிரி நம்ம இங்க சர்வை பண்ணி ஆகணும்னா லலித் சார் மாதிரி அந்த நிறைய குவாலிட்டிஸ் ரொம்ப முக்கியன்றதையும் நான் கத்துக்கிட்டேன். And Vikram Prabhu sir, very very happy. என்னோட எங்க அப்பா வந்து மிகப்பெரிய சிவாஜி சார் ஃபேன். சில பேரோட சக்ஸஸ் தான் வந்து ரொம்ப எல்லாமே ஃபேமிலியாக ஒரு ஒரு பர்சனலாக எடுத்துப்போம். இந்த படம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற பல பேரும் இந்த படத்தை வந்து ஓன் பண்ணுவாங்க நம்புறேன். அஹ் எனக்கு ரொம்ப பிடிச்ச உங்க படங்கள்ல சிறை எப்பவுமே ஃபர்ஸ்ட் ஃபிலிமாக இருக்கும். அஹ் Tamil, ah Suresh and entire team, Justin Prabhakaran brother, Madhesh, எல்லாத்துக்குமே என்னோட வாழ்த்துக்கள். Thank you.